Hi friends, welcome to அம்மா சமையல். அம்மா இன்றைக்கி உங்களுக்கு நம்ம குழந்தை உண்டாக இருக்கும்போது அந்த குழந்தை வளர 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 நம்மளுக்கு வயிறு கொஞ்சம் குண்டாயிட்டே வரும். அப்புறமா 10 மாதம் கழித்து நம்ம அதை பெற்று எடுத்ததுக்கு அப்புறமா வயிறு அப்படியே சுருங்கிரும் பார்த்தீங்களா? சுருங்கினதுக்கு அப்புறமா வயிறை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோடு கோடாக அப்படி வர வரையாக கிடக்கும். அது வர வரையாக கிடக்கிறதுக்கு பார்க்க நம்மளுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சா, அந்த வரைகள் வேண்டாமல் நம்ம ஃபஸ்ட்டில் இருந்த மாதிரியே வயிறு நல்லா ப்ளெயினாக இருக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சுன்னா அழகாக நீங்கள் அதுக்கு ஒரு ஈஸியான மருந்து இருக்குது, அம்மா அதை சொல்லித்தரேன். அதை செய்து அதில் போடுங்க, உங்களுக்கு நல்லா அது வரையெல்லாம் போய் நல்லா நார்மலான வயிறாக அழகாக ஆயிரும். வாங்க அதை அம்மா எப்படி செய்யலான்னு சொல்லித்தரேன். நம்ம அந்த வயிற்றுல ஒரு மாதிரி வர வரையாக கிடக்கும் பார்த்தீங்களா, கோடு கூட. அதுக்கு தான் இப்போ ஒரு ஜெல் மாதிரி நல்ல ஒரு க்ரீம் மாதிரி பண்ண போகிறோம். அந்த க்ரீம் பண்ண என்னம்லாம் அம்மா செய்யுதுன்னு பாருங்கள். இப்படி ஒரு துண்டு கத்தாழை எடுத்துக்கிடுங்க. இந்த ஒரு துண்டு கத்தாழை இவ்வளோ வேண்டாம், இதில் நம்ம கொஞ்சமாக இப்படி வெட்டி எடுத்துக்கலாம். இந்த துண்டே போதும். இதை தொலியை சீவிட்டு அந்த உள்ளே உள்ள ஜெல்லை எடுத்துக்கலாம். அழகான ஜெல் நம்மளுக்கு கிடச்சிட்டு இந்த ஜெல்லை நல்லா ஒரு உரலில் வச்சு நம்ம நச்சு இதில் போட்டுக்கலாம். இது நம்ம கையால் எவ்வளோ பிசைஞ்சாலும் நல்லா க்ளீன் ஆகாது. அது ஒரு மாதிரி துண்டு துண்டாக கிடக்கும். நல்லா வயிற்றுல தேய்க்கணும் பார்த்தீங்களா, குழு குழுன்னு. அதுக்காக இப்போ நல்லா நம்ம உரலில் வச்சு நச்சு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த கத்தாழையில் எவ்வளவோ ஒரு மருந்து இருக்குது பார்த்துக்கிடுங்க, ரொம்ப மருந்து. அதில் இதுவும் ஒரு மருந்து. இது அம்மா சொன்னோம்னு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு துண்டு கத்தாழையை வெட்டி இப்படி செய்து அப்படி தேய்ச்சிட்டு வாங்க. இந்த தழும்பு குழும்பு ஒன்றுமே இல்லாமல் அப்படி நல்லா மறைஞ்சு போயிடும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம இதில் போட்டு இதை இடித்து இதில் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா எப்படி குழு குழுன்னு ஜெல் கிடச்சிட்டு பார்த்தீங்களா? இப்போ இதை எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அப்புறமா நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம்னா ஒரு ஸ்பூன் நம்ம அரிசி மாவு தான் பார்த்துக்கிடுங்க. அரிசி மாவில் ஒரு ஸ்பூன் இப்படி போட்டுக்கிடுங்க. கடையில் கேளுங்க, இப்படி வைட்டமின் இ மாத்திரை கிடைக்கும். இந்த மாத்திரையை ஒரு ஸ்பூன் மாவுக்கும் இந்த ஜெல்லுக்கும் இதில் ஒரு 4 மாத்திரை அதில் வெட்டி புழிஞ்சு ஊற்றிக்கிடுங்க. இப்படி ஒரு ஒரு கேப்சூலாக நுனியில் லேசாக கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அதில் புழிஞ்சிக்கலாம். இந்த கேப்சூலுக்கும் அந்த கத்தாழையில் உள்ள ஜெல்லுக்கும் தழும்பெல்லாம் இல்லாமல் அப்படியே பேரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம வயிற்றுல இருக்க தழும்பு தான் இல்லை, மேல் காலில், முதுகில், தொடையில் எங்கே இருந்தாலும் நம்ம இதை யூஸ் பண்ணி அழகாக நம்ம தேய்க்கலாம். அதை கொஞ்சம் நல்லபடியாக தினமும் தேய்ச்சிட்டு வாங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் நல்லா மறைஞ்சு போயிடும். அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் நல்ல சுத்தமான தேன் ஊற்றிக்கிடுங்க. நல்லா நாளையும் ஒன்றா அழகாக மிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்துட்டு பார்த்தீங்களா? நல்லா கலக்கியாச்சு. அப்புறமா கரண்டி தூர வச்சுருங்க, அதை வச்சு நல்லா தேய்க்க முடியாது. ஸ்பூனு தூர வச்சுட்டு அப்புறமா அதை அழகாக கையில் அள்ளி இதான் நம்ம வயிறுன்னு நினச்சிக்கிடுங்க. வயிற்று மேலே அழகாக நல்லா இப்படி அழகாக மாலிஷ் பண்ண மாதிரி ஃபுல்லாக நல்லா இப்படியே தேய்ச்சி விடுங்க.
நல்லா ஃபுல்லாக வயிற்று ஃபுல்லாக தேய்ச்சிக்கிடுங்க. கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் மாவும் கூட கொஞ்சம் கத்தாழையும் எடுத்துக்கிடுங்க. சின்ன வயிறாக இருந்துச்சுன்னா அழகாக இப்படி ஒரு ஸ்பூன் மாவும் நம்ம போட்டதெல்லாம் போதும். அழகாக வயிறு ஃபுல்லாக அப்படி நல்லா அழகாக மாலிஷ் பண்ண மாதிரி அழகாக மசாஜ் பண்ண மாதிரி இப்படி நல்லா தேய்ங்க. கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு அப்புறமா அதை கழுவிடுங்க. அழகாக உங்களுக்கு ஒரு தழும்பு இல்லாமல் நல்லா ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க கண்டிப்பாக. Thank you.